ரயில் நிலையத்தின் முகப்பில் கட்டப்பட்டு வரும் வடமாநில கோவில் கட்டமைப்பை அகற்றிவிட்டு தஞ்சை பெரிய கோவில் வடிவமைப்பில் கட்ட வேண்டும் என வலியுறுத்தி அனைத்து அமைப்பினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தஞ்சாவூர் ரயில் நிலையத்தில் பல்வேறு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதேபோல் தஞ்சை ரயில் நிலையத்தின் முகப்பில் இருந்த பெரிய கோயில் மாதிரி வடிவமைப்பை அகற்றிவிட்டு தற்போது வட மாநில கோவில் அமைப்பில் கட்டப்பட்டு வருகிறது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ் தேச தன்னுரிமை கட்சி, காவிரித்தாய் இயற்கை வேளாண் உழவர் நடுவம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் சார்பில் தஞ்சை தலைமை தபால் நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தஞ்சை ரயில் நிலையத்தின் முகப்பில் ஏற்கனவே இருந்த பெரிய கோவில் வடிவமைப்பை அகற்றிவிட்டு தற்போது வடமாநில கோவில் அமைப்பில் கட்டுமான பணிகள் நடைபெறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும், உடனடியாக வடமாநில கோவில் கட்டமைப்பை அகற்றிவிட்டு உலகப் புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் வடிவமைப்பில் கட்ட வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இதெல்லாம் நாம் வந்து இந்த கோபுரத்தை பார்த்தாக்கா கோயிலிருந்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு பெரிய நோக்கத்தோடு இந்த கோயில் சின்னத்தை அழிப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. ஆனால் அழித்து விட்டார்கள். ஆனால் நல்லபடியாக கட்டி கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு.